அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தோழர்களே, அல்லாஹு தாலா பெரும்பாவங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபை எப்படி சொல்கின்றான்? அல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்ம் வல் ஃபவாஹிஷ இல்லல் லமம். முஃமின்கள் எத்தகையவர்கள் என்றால் பெரும்பாவங்களை விட்டும் வெறுக்கத்தக்க செயல்களை விட்டும் அவர்கள் தவிர்த்து கொள்வார்கள், தவிர்ந்து கொள்வார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னொரு அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ் வைதா மா கதிபூஹும் யக்ஃபிரூன். மானக்கேடான செயல்களை விட்டும் பெரும்பாவங்களை விட்டும் முஃமின்கள் விலகி இருப்பார்கள், தவிர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு கோபமான நிலையில் கூட யார் அவர்களை கோபப்படுத்தினார்களோ அவர்களை மன்னித்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இப்படி பெரும்பாவங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுதெல்லாம் முஃமின்கள் பெரும்பாவங்களை விட்டு விலகியே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். முஃமின்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பெரும்பாவங்களை விட்டும் முழுமையாக விலகி இருக்க வேண்டும் என்பது இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எல்லாம் அமர்ந்துகின்ற பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு முறை சொன்னார்கள், இஜ்தனிபு சபஅல் மூபிகாத், பெரும்பாவங்களை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வமா ஹுன்ன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த 7 பெரும்பாவங்கள் என்ன என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது இருக்கிறதே அது பெரும்பாவத்திலே உள்ளதாக இருக்கிறது. பெரும்பாவங்களிலேயே முதல் பாவமாக, மிகப்பெரிய பெரும்பாவமாக ஷிர்கு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது இருக்கிறது. எனவே தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பது. சூனியம் செய்வது, இன்னொரு சகோதரன் நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காக, இன்னொருவனை முடக்கி போட வேண்டும் என்பதற்காக, இன்னொருவனுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக, தீங்கிழைக்க வேண்டும் என்பதற்காக சிகர் செய்வதற்கிறதே அது கொடிய பாவமாக, பெரும் பாவமாக இருக்கிறது, விலகிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், வகத்லு நஃப்ஸில்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் தடுத்த ஒரு உயிரை, அல்லாஹ் தடுத்த ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வது இது ஒரு பெரிய பாவம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வஅக்லுர் ரிபா, அக்லுர் ரிபா, வட்டியை உண்ணுதல், வட்டிக்காக பணம் கொடுத்தல் வாங்குதல் போன்ற அந்த வட்டியிலிருந்து வரக்கூடிய அந்த பணம் காசுகளை உண்ணுதல், இதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வாக்குலு மாலில் யத்தீம், அனாதைகளுடைய பொருட்களை, அனாதைகளுடைய சொத்துக்களை அபகரித்து அவர்களுடைய பொருட்களை அநியாயமாக நீங்கள் சாப்பிடுதல், இது பெரும்பாவங்களிலே உள்ளது என்பதாக சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், வத்தவல்லி யௌம ஸஹஃப், போரிலே நீங்கள் புறமுதுகிட்டு ஓடுதல், தீனுக்காக வேண்டி இஸ்லாத்திற்காக வேண்டி ஒரு போருக்கு வந்துவிட்டு அந்த போரிலே எதிரிக்கு பயந்து நீங்கள் ஓடுவது இருக்கிறதே, இது ஒரு பெரும்பாவத்திலே உள்ளது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏழாவதாக சொன்னார்கள், வகதுஃபுல் முஹ்சினாத்தில் முஃமினாத், கற்பு ஒழுக்கம் உள்ள ஒரு ஒழுக்கமான ஒரு முஃமினான ஒரு பெண்ணை நீங்கள் இட்டு கட்டி பேசுதல், அவள் ஒழுக்கமற்றவள் என்பதாக அல்லது அவர் தவறு புரிந்தவள் என்பதாக அவருடைய கற்பொழுக்கத்திற்கு நீங்கள் களங்கம் விளைவித்தல் இருக்கிறதே, இந்த இட்டுக்கட்டக்கூடிய இந்த செயல் இது பெரும்பாவத்திலே உள்ளது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த 7 பெரும்பாவங்களும் மிகுந்த அழிவை தரக்கூடியது, நரகத்திற்கு நம்மை கொண்டு போய் தள்ளக்கூடியது. எனவே இவைகளை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 7 மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சொற்களிலிருந்து இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிட்டத்தட்ட 70 வகையான பாவங்களை பட்டியலிட்டு சொல்கிறார்கள். 70 வகையான பாவங்களும் கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுமே பெரும் பெரும் பாவங்களிலே உள்ளதுதான். எனவே அத்தகைய அத்துணை பாவங்களை விட்டும் நாம் விலகி இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.